ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசியை ஓவர் நைட் ஊற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ சக்கரை அதிரசம் தான் செய்ய போகிறோம். சக்கரை பாகு எடுத்துக்கலாம். இந்த டம்ளரால் 1 கிலோ சக்கரை எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாகு நல்லா கொதித்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா பாகு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாகு பதம் பார்க்கலாம். இந்த பாகு பதம் எப்படி பார்க்கணுன்னா, இந்த பாகு வந்து ஃபுல்லாகவே ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து சேரலை. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் பாகு பதம் வரல. இருங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா பாகு பதம் வந்துருச்சு. அதை ஒன்று சேர்த்து பாருங்கள். அது கரையாமல் ஃபுல்லாக ஒன்று சேரும். கையில் எடுத்திங்கன்னா அந்த பாகு வந்து கையில் எடுக்க வரும். அதுதான் பதம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம அரைச்சின்னு வந்த மாவை போட்டு நல்லா அதோட கலரி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த ஓரம் இருக்கிற மாவெல்லாம் தள்ளி அந்த கொம்பாலேயே தள்ளி தள்ளி நல்லா கலரி எடுத்துக்கணும். எப்போவுமே இந்த அதிரசம் வந்து இன்றைக்கி பாகு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு செஞ்சோன்னா தான் இன்னும் நல்லா வரும். இப்போ நானும் எடுத்து வச்சிட போகிறேன். நாளைக்கு தான் இதை செய்வேன். எப்படி செய்கிறதுன்னு நாளைக்காக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது நல்லா ஊறிச்சுனா தான் அந்த இனிப்பெல்லாம் அதில் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக வரும். எப்பவுமே இந்த சக்கரை அதிரசம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெல்லம் அதிரசம் தான் வந்து சாஃப்டாக இருக்கும். சக்கரை அதிரசம் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட் டே. இப்போ தட்டி நம்ம அதிரசம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எண்ணெய் நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அது மேலே தட்டிக்கோங்க. ஓரத்தில் வந்து விரிசல் வராமல் இருக்கணும். உங்களுக்கு அப்படி ரொம்ப தட்ட முடியாத ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாலோ தண்ணியோ ஊற்றி நீங்கள் தட்டுற பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம் மாவை. இப்போது சூடான எண்ணெயில் அதிரசத்தை போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி எழும்பி வந்திருக்கு அதிரசம்.
இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஒரு ஜல்லி கரண்டி வச்சு அதில் எண்ணெய் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு கரண்டியை வச்சு அழுத்துனீங்கனாலே எண்ணெயெல்லாம் அதுலேருந்து வடிஞ்சு வந்துடும். மறுபடியும் இன்னொன்று தட்டி போட்டுக்கலாம். இது வந்து நான் வச்சுருக்க பாத்திரம் சின்னதுன்றதுனால நான் ஒன்று ஒன்றா போடுறேன். நீங்கள் 4-5 கூட பெரிய பாத்திரமாக வச்சிங்கன்னா 4-5 அதிரசம் கூட ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம தீபாவளி ஸ்பெஷல் சக்கரை அதிரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.